ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சனிக்கிழமை அன்னைக்கு நல்லா பசங்களோட இந்த ஃப்ரீ ஈவெண்ட்டில் வாட்டர் கேம்ஸ்லாம் விளையாடிட்டு செம்ம பசியோட நாங்கள் வந்த இடம் பார்த்தீங்கன்னா A2B. ஒரு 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 டச் இருக்கிற ஒரு ஃபீல் இருக்கும் தெரியுமா A2B அப்படின்னு சொன்னால், அந்த ஃபீலிங்கோட தாங்க நாங்களும் உள்ளே வந்தோம். இடத்த கண்டுபிடிச்சி உட்காந்தாச்சு. வீக்கெண்ட் தாலி மெனுவும் லிமிடெட் மெனு தான் கொடுத்தாங்க. ஏன்னா நாங்கள் 3:30 மணிக்கு போயிருந்தோம். ஸோ 3:30 மணிலேருந்து 6 மணிக்கு வரவங்களுக்கு லிமிடெட் மெனு. அதனால பிரேக்ஃபாஸ்ட் காம்போ ஆர்டர் பண்ணியிருந்தோம். இட்லி, பொங்கல், வடை, கேசரி எல்லாமே சேர்ந்து வந்திருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சில்லுன்னு ஒரு மோர் சாப்பிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏகப்பட்ட ஐட்டம், பூரி, பரோட்டா, ஒயிட் ரைஸ், சாம்பார், வத்த குழம்பு, புளிக்குழம்புன்னு ஏகப்பட்ட ஐட்டம் இருந்தது. ஒரு welcome ட்ரிங்கோட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 ஐட்டம்ஸ் மேலே இருக்கும்னு வைங்களேன். அதுக்கப்புறம் என்னோட பெரிய பையன் வந்துட்டு ஆனியன் ரவா, சட்னி, சாம்பார் எல்லாமே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு பரோட்டாவும் வெஜ் குருமாவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரைத்தாவோட வந்திருந்தது. அதுவுமே டேஸ்ட்டு சுமாராக இருந்துச்சு. அளவு வந்துட்டு குருமாவுடைய அளவு கம்மியாக இருந்தது. பட் எக்ஸ்ட்ரா நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதுதாங்க ஹைலைட்டே, பொட்டலம் பிரியாணி. இது சூப்பராக இருந்துச்சு. ஆனால் தாலி செம்ம டிசப்பாயின்மெண்ட். எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்க. எந்த ஒரு குழம்புமே சரி, காயுமே சரி, டேஸ்ட்டே இல்லை. ஃபினிஷிங் டச்சாக ரோஸ் மில்கோட முடிச்சாச்சு. எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் மீல்ஸ் மட்டும் பயங்கர டிசப்பாயின்மெண்ட். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.